Cricketer Ashwin and Varun Chakravarthy அவர்கள் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் thalapathy பற்றி பேசியிருக்காங்க. அதாவது வருண் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன்ன்றது நமக்கு தெரிஞ்சது தான். அண்ட் thalapathyயை மீட் பண்ணுறது என்னோட கனவு அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூல சொன்னதை பார்த்துட்டு thalapathyயை பர்சனலாக அவரை கூப்பிட்டு மீட்டும் பண்ணாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான thalapathy fan கிட்ட அஸ்வின் அவர்கள் thalapathy இப்போ அரசியலில் குதிச்சிட்டாரு, அதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு thalapathyக்கு நான் ஒரு கதை வச்சிருக்கேன், அதை மட்டும் அவர் கேட்டாருன்னா அரசியல்ல இருந்து திரும்பவும் சினிமாக்கே வந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஃபன்னா பேசியிருக்காரு. And most of the thalapathy ஃபேன்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதாவது நானா இருந்தா இந்த மாதிரி thalapathy வச்சு ஒரு படம் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இமேஜினரியா ஒரு கதை வச்சிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வருண் சக்கரவர்த்தி அவர்களும் ஏதோ யோசிச்சு வச்சிருக்காரு போல. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி அவர்கள் ரீசெண்ட் டைம்ல பெருசா பாப்புலர் ஆனாலும் அவரு கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கா ஃபேன் பாய் மாதிரியே மேஷப்லாம் எடிட் பண்ணிட்டு இருந்தாரு thalapathyக்காக. அண்ட் கிரிக்கெட்ல சக்சஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சினிமாவுக்குலாம் ட்ரை பண்ணாரு. ஜியோ படத்துல கூட அவரை பார்க்கலாம். ஸோ கிரிக்கெட்டர்ஸ்ல வெறித்தனமான ஒரு thalapathy ஃபேன் அது வருண் சக்கரவர்த்தி அவர்கள் தான். தென் இப்போ இந்தியாவோட T20 கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிற சூரியகுமார் யாதவும் ஒரு thalapathy fan தான். ரீசெண்டாக தான் அவர் thalapathy பத்தி பேசினதெல்லாம் பார்த்துருந்தோம். தென் சஞ்சு சாம்சன் சில இடங்கள்ல thalapathy ஃபேன் சொல்றாரு, சில இடங்கள்ல ரஜினி ஃபேன் சொல்றாரு. அண்ட் அஸ்வின் அவர்கள் அவரோட வீடியோஸ்ல நிறைய thalapathy ரெஃபரன்ஸை பார்க்கலாம். ஸோ கிரிக்கெட்டர்ல நிறைய பேர் thalapathy ஃபேன்ஸா இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.